மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai doctor M G R பேருந்து நிலைய வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகம் மதுரை மண்டலம் சார்பாக முப்பத்தொன்பது புதிய பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்து பத்தாண்டுகள் விபத்தின்றி பேருந்து இயக்கிய பத்து ஓட்டுநர்களுக்கு நூறு கிராம் வெள்ளி நாணயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா, மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழக மேலாண் இயக்குனர் ஆறுமுகம், மாநகராட்சி மண்டலத் தலைவர் வாசுகி சசிகுமார் அவர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.